ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் சாகுற வரைக்கும் கோடீஸ்வரனாகவும் இது வரைக்கும் நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன்கள் வந்து தீர்வதற்கும் முக்கியமாக இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி அதிக அளவில் வாழ்க்கையில் வெற்றியை வந்து கண்டிருக்காங்க. நீங்களும் தவறாமல் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீ உங்களுக்கு எவ்வளவு வித கடன்கள் வந்து இருந்தாலும் அந்த கடன்கள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமாங்க. மகா பெரியவா கூறிய இந்த ஒரு செய்தியை, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில அதிக அதிக அளவுல நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதை நீங்களும் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நபர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் பணத்தினால் கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், அதிக அளவுல பணம் வந்து வேணும், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் வந்து கையில தங்கவே மாட்டேங்கி அப்படின்னு கூறுபவங்க கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுனாங்கன்னா அதிக அளவுல அவங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்துல அவ்வளவு நன்மைகள் வந்து இருக்கு. இதை பண்ணி நிறைய நபர்கள் சக்சஸ் ஆகியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு பரிகாரத்தை நான் உங்களிடம் கூறுகிறேன். அது என்ன பரிகாரம்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இரவு இல்லைன்னா அதிகாலையில் எழுந்த உடனேயே நம்ம சுத்தபத்தமாக இருக்கணுமாங்க. இரவு நேரத்தில் நீங்கள் எட்டுல இருந்து ஒம்பது மணி அந்த அளவில் சுக்கிரவார நேரத்தில் நீங்கள் வந்து இதை பண்ணலாம். அதிகாலைனா பிரம்ம முகூர்த்த வேலை முடிவதற்குள்ள இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் எப்பயாச்சும் காலையில் எழுந்துக்கணுமாங்க. எழுந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டை எடுத்துக்கணுமா. பத்து ரூபாயாக இருக்கலாம், இல்லைன்னா ஐம்பது ரூபாயாக இருக்கலாம், இருபது ரூபா நோட்டாக இருக்கலாம், ஐநூறுரூவா நோட்டாக இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. நீங்கள் இந்த மாதிரி எழுதி உங்களுடைய வீட்டு பீரோவுக்குள்ளே வந்து வைக்கணுமா. இதை நீங்கள் எந்த ஒரு நாள்லையும் பண்ணலாமாங்க. இதுக்கு உங்களுடைய மன தைரியமும் அதிக அளவில் இருக்கின்ற கடன்கள் வந்து தீரும். இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம நம்பிக்கையுடன், கடவுள் நம்பிக்கையுடன் பண்ணினாலே போதுமா. இந்த ஒரு பரிகாரத்துக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்குமா. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இருபது ரூபா நோட்டோ இல்லைன்னா ஐம்பது ரூபா நோட்டோ ஐநூறுரூவா நோட்டோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது, உங்கள் தகுதிக்கு ஏற்றது எடுத்து வைத்துக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதில் ஜவ்வாது இருக்குல்லவா, ஜவ்வாதை வந்து அந்த நோட்டு முழுவதும் லேசாக தடவிக்கணும். தடவிக்கிட்டு அந்த நோட்டில் ஏழு எட்டு ஆறு இந்த ஒரு நம்பரை நீங்கள் வந்து எழுதிக்கணும். ஏழு எட்டு ஆறு இந்த மாதிரி ஒரு இந்த நம்பரை உங்களுடைய நோட்டில் நீங்கள் அந்த ரூபாய் நோட்டில் எழுதி உங்களுடைய வீட்டு பூஜையில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய வீட்டு பீரோவில் எங்கே பணமானது அதிகமாக இருக்கோ அந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து வச்சிடணுமா. நீங்கள் பூஜை செய்யும்போது ஒரு விளக்கை வந்து ஏற்றிட்டு உங்கள் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அவர்களிடம் உங்களுக்கு பணமானது அதிகமாக வேணும், இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், பணம் அதிக அளவில் பெருகணும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.